மாற்கு ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். இவைகள் இவனுக்கு எங்கே இருந்து வந்தது? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சிலர் தங்களுடைய அழகான மிடுக்கான தோற்றத்தினால் மற்றவர்களிடமிருந்து எளிதில் நன்மதிப்பையும் பாராட்டுகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். அதே சமயம் சிலர் தங்களிடம் இருக்கும் மறுக்க முடியாத திறமையை வெளிப்படுத்தும் போதுதான் மற்றவர்களிடமிருந்து நன்மதிப்பையும் பாராட்டுகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். இங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் அதே நிலைமைதான் உண்டானது. ஆம், அவரை பார்த்த உடனே மற்றவர்கள் அவருக்கு மதிப்பையோ கனத்தையோ கொடுக்கவில்லை. அவர் ஜெப ஆலயத்தில் உபதேசம் பண்ணினதை கேட்ட பின்புதான் பலரும் அவரை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். இந்த ஆச்சரியம்தான் இவர் தச்சன் அல்லவா, மரியாளுடைய குமாரன் அல்லவா என்றெல்லாம் அவர்களை எண்ண வைத்தது. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் பார்த்தவுடனேயே பரிசுத்தவான்கள் என்று எண்ண வாய்ப்பில்லை. தேவ ஐக்கியத்தில் வாழ்கின்றவர்களின் தோற்றம் பார்த்ததும் பரவசமடையும் விதத்தில் இருக்கும் என்று கூற முடியாது. நாம் தோற்றங்களால் அல்ல, கனிகளால் அறியப்பட வேண்டும். ஆம், தேவ பிள்ளைகளே, நம்மிடமிருந்து வெளிப்படும் நல்ல பண்புகளும் குணங்களும் நல்ல செயல்களுமே மற்றவர்களை ஆச்சரியப்படுத்த வேண்டும். அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உள்ளவைகளை அவமாக்கும்படி இல்லாதவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் தமக்கென்று தெரிந்து கொண்டார். நல்ல தோற்றங்கள் பலரை ஏமாறச் செய்யும். நல்ல விதமான செயல்பாடுகளோ பலரை ஆச்சரியப்படுத்தும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.